Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீட்ரூட்டை வச்சுட்டு ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பீட்ரூட் ரெசிபியை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு பீட்ரூட்டை 3 எடுத்துருக்குறேங்க. தோல் சீவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பீட்ரூட்டை நம்ம சீவி எடுத்துக்கலாங்க. நான் சின்ன பழுது இருக்கும்ல, அதை வச்சு சீவி எடுத்துருக்குறேங்க. இது கூடவே தேங்காய் தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். பின்னாடி இருக்கிற அந்த தோல் பகுதியை ஃபுல்லாக நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு எல்லா தேங்காயும் நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி தேங்காவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ ஒரு பேனில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் துருவலை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் போல் மிதமான தீயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த தேங்காயில் இருக்கிற அந்த ஈரப்பதெல்லாம் போய் நல்லா ட்ரை ஆகிட்டு வரணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தேங்காய் துருவல் வந்து நல்லா பூ போல் உதிரி உதிரியாக வந்துச்சு. அந்த ஈரப்பதம் எதுவும் இல்லாமல் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது அதே பேனில் தேவையான அளவுக்கு நெய் ஊற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த நெய் வந்து நல்லா உருகி வரட்டும். இப்போது நெய் நல்லா உருகி வந்துருச்சு. இப்போ நம்ம பீட்ரூட்டை சீவி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இந்த பீட்ரூட் வந்து ஓரளவுக்கு வதங்கி வர வரைக்கும் மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதை மூடி போட்டு வேக வைக்க வேண்டாம், ஓப்பன்லேயே வச்சு நம்ம வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த பீட்ரூட் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு, வெந்தும் வந்திருக்கு. இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்க தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுட்டு எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுருக்கிறேன். அந்த பீட்ரூட்டும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்குறேங்க, அதை சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இப்போ இந்த நாட்டு சக்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த கலந்து விடும்போது பீட்ரூட்டோட நார்மல் கலர் போயிட்டு நல்ல ஒரு ஃப்ளேவரான திக்கான கலரில் வரும். அந்த அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது நல்லாவே தெரியுது. இப்போ இது கூடவே வாசனைக்காக 4 ஏலக்காயை இடித்து எடுத்து நுணுக்கி வச்சுருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ ஃபைனலாக பாதாமை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை மேலே நல்லா தூவி விட்டுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சிடலாங்க. இப்போ இந்த பீட்ரூட் ஸ்வீட் வந்து ரெடியாக இருக்குது. வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பீட்ரூட் ஸ்வீட் ரெசிபி நம்ம செஞ்சதை பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.
Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சைப்பயிறு வச்சுட்டு ஹெல்த்தியான புட்டு தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சைப்பயிறு எடுத்துருக்குறேங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பச்சை பயிரை நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு 10 நிமிஷம் போல் மிதமான தீயில வச்சுட்டு இந்த பச்சை பயிரை நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துருக்குறாங்க. இப்போ பாருங்கள், இந்த பச்சை பயிறு வறுபட்டு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பச்சை பயிர் நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம அரைச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பச்சை பயிறு மாவை ஒரு தடவை நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு கிளாஸில் ஃபுல்லாக தண்ணி நிறச்சிட்டு அதில் கொஞ்சமாக உப்பு கலந்து வச்சுருக்குறேங்க. இப்போ அந்த தண்ணியை நம்ம தெளிச்சிக்கலாம். தெளிச்சிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லா உதிரியாக பிசைஞ்சிக்கலாம். இப்போ இடையில தேவைப்படும் போது நம்ம தண்ணியை தெளிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. நிறையா சேர்க்காம அளவாக சேர்த்துட்டு நல்லா உதிரியாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பச்சை பயிரை வந்து நல்லா உதிரியாக பிணைஞ்சு எடுத்துட்டோம். நம்ம பிடிச்சா புடி வரணும். இந்த மாதிரி உதுத்து விட்டால் உதுத்து வரணுங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு காட்டன் துணியில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற புட்டு மாவை சேர்த்துக்கலாங்க.
சேர்த்ததுக்கப்புறமா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த நம்ம துணியை மடித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு இட்லி சட்டியில் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ 15 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இதை புட்டை வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ புட்டை தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த புட்டை ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த புட்டுக்கு தேவையான பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு 4 ஏலக்காவை இடித்து எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாங்க. கூடவே அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கிட்டு கூடவே 1 கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு புட்டு மாவு தயாராக இருக்குது. இது வேறு ஒரு பவுலில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பச்சை பயிறு புட்டு ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.